ஷீரடியில் கொண்டாடப்பட்ட திருவிழாக்களிலேயே மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட மிகப்பெரிய விழா ஸ்ரீராமநவமி விழா. கோபர்கானில் சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக இருந்து வேலை பார்த்து கொண்டிருந்த கோபால் குண்ட் என்பவருக்கு வெகுகாலம் குழந்தை பேறு எதுவும் இல்லாமல் இருந்தது. அவர் பாபாவை மனமுருக வேண்டி பிரார்த்தித்து கொண்டதின் பலனாக அவரது ஆசியினால் கோபால் குண்டுக்கு ஒரு மகன் பிறந்தான். அதனால் பெரும் மகிழ்ச்சி அடைந்த அவர் தனது அன்பினையும் பக்தியையும் வெளிப்படுத்தும் விதமாக ஷீரடியில் பாபாவிற்கு உற்சவம் நடத்த எண்ணி தன்னுடைய விருப்பத்தை பாபாவின் பக்தர்களான தாத்யா பாட்டீல், தாத்தா கோட்டே, மாதவ்ராவ் தேஷ்பாண்டே என்னும் மூவரிடம் சொல்ல, அவர்கள் பாபாவிடம் சென்று செய்தியை சொல்லி அனுமதி வேண்ட, அதற்கு சம்மதம் தெரிவித்த பாபா அந்த உற்சவத்தை ராமநவமி அன்று நடத்தச் சொல்ல, அதன்படியே ஷீரடியில் அந்த உற்சவம் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. அத்திருவிழாவின் போது அந்த கிராமத்தில் இருந்த இரண்டு கிணறுகளுள் ஒன்றில் நீர் வற்றி போய்விட்டது. மற்றொன்றோ உப்பு தண்ணீர் கிணறு. என்ன செய்வது? மக்கள் அனைவரும் தண்ணீரை அதிகம் பயன்படுத்தியதால் நேர்ந்த சிரமம் இது. உப்பு கிணற்றிலிருந்து எப்படி தண்ணீர் குடிப்பது? அனைவரும் திகைத்து போய் தண்ணீருக்கு திண்டாடி கொண்டிருந்த வேளையில் பாபா அந்த உப்பு நீர் கிணற்றில் மலர்களை வீச அந்த உப்பு நீர் கிணற்றில் உள்ள நீர் அனைவரும் குடிக்கும் நீராக மாறிவிட்டது. அந்த நீரும் போதாமையால் வெகு தொலைவிலிருந்து தோல் பைகளில் கிணற்று நீர் கொண்டு வர ஏற்பாடு செய்தார் தாத்யா பாட்டீல். திருவிழாவின் ஊர்வலத்திற்காக இரண்டு கொடிகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு துவாரகமாயி மசூதியின் இரு மூலைகளிலும் நடப்பட்டன. இத்திருவிழாவின் போது சந்தனக்கூடு ஊர்வலமும் ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கு மூல காரணமாக இருந்தவர் அமீர் சக்கர் தலால் என்னும் முகமதிய சாய் பக்தர். முகமதிய ஞானியரை கௌரவிக்கும் பொருட்டு நடைபெற்ற இந்த ஊர்வலத்தில் சந்தன குழம்பும் சந்தன பொடியும் தாலி என்னும் தட்டுக்களில் வைத்துக்கொண்டு மேளதாள இன்னிசை முழங்க நறுமண புகை வீதியெங்கிலும் கமழ்ந்து வர கிராமத்தின் வழியே இந்த சந்தனக்கூடு ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலம் மசூதியை அடைந்ததும் தட்டுக்களில் இருந்த பொருட்கள் நிம்பா என்னும் குழிகளில் கொட்டப்பட்டு மசூதியின் சுவர்களில் சந்தனம் பூசப்பட்டது. இப்படியாக ஒரே நாளில் சந்தனக்கூடு விழா ஊர்வலமும் ஸ்ரீராமநவமி விழா ஊர்வலமும் கொடிகளுடன் அருகருகே சென்றன. இன்றும் கூட இவைகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்நாள் சாய் பக்தர்களுக்கும் அடியவர்களுக்கும் மிகவும் புனிதமான நாளாகும். மசூதிக்கு வெளியே நடக்கும் ஏற்பாடுகளை தாத்யா கோட்டேவும் உள்ளே நடக்கும் நிகழ்ச்சிகளை ராதாகிருஷ்ணமாயி என்னும் சாயி பக்தியும் கவனித்து கொண்டாள்.
1912ஆம் ஆண்டு இந்த விழாவில் ஒரு மாறுதல் ஏற்பட்டது. ராமநவமி என்று உருஸ் விழாவை கொண்டாடுவது பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த பாபாவின் முக்கிய பக்தர்கள் கூட்டமாக சென்று அவர் முன் நின்றனர். பாபாவின் முகத்தில் மெல்லிய புன்னகை அரும்பியது. அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பது இந்த மகானுக்கு தெரியாதா என்ன? இருந்தாலும் அதை அவர்கள் வாயிலாகவே கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பி சந்திரத்தில் நீங்கள் என்ன பேசினீர்கள் என்று பாபா கேட்க, பீஷ்மா என்னும் பக்தர் ஸ்ரீ ராமநவமி திருவிழா நடத்துவது பற்றிய தமது கருத்தை மெல்ல கூறினார். எல்லோரும் எதிர்பார்த்ததை விட ராமநவமி விழாவினை நடத்த பாபா மிகவும் உற்சாகமாக உடன்பட்டார். ராமநவமி என்று உருஸ் விழாவை நடத்தலாம் என்று பாபா சொன்னதன் உட்பொருள் தம் எண்ணத்தில் எழச் செய்தது எல்லாமே பாபாவின் செயல்தான் என்று பீஷ்மா எண்ணி மகிழ்ந்தார். ராமநவமி விழாவிற்குரிய வேலைகள் துரிதமாக ஆரம்பிக்கப்பட்டு மசூதி முழுவதும் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது. ராதாகிருஷ்ண மாயையால் ஒரு தொட்டில் தயார் செய்யப்பட்டு பாபா அமரும் ஆசனத்தின் முன் வைக்கப்பட்டது. மகாஜனி, பீஷ்மா இருவரும் கீர்த்தனைகள் பாட இசை நிகழ்ச்சி முடிந்ததும் பக்தர்கள் யாவரும் ராமஜெயம் என்று பெருத்த குரலில் முழங்கினர். அதன் பின்னர் மகா பூஜை, ஆரத்தி முதலிய நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. அடுத்த நாள் கீர்த்தனையும் கோபாலகாலா என்னும் விழாவும் நடைபெற்றன. அரிசி, பொரி, தயிர் கலந்து ஒரு மண்பானை தொங்கவிடப்பட்டு இருந்தது. கண்ணபெருமான் தன் நண்பர்களுடன் இதனை பகிர்ந்து சாப்பிடுவார் என்பது இதன் ஐதீகம். இத்தருணத்திலிருந்துதான் உருஸ் ஸ்ரீ ராமநவமி திருவிழாவாக மாற்றப்பட்டது. 1913ஆம் ஆண்டிலிருந்து ஸ்ரீ ராமநவமி நிகழ்ச்சிகள் அதிகமாக ஆரம்பித்தன. பக்தர்கள் ஷீரடியில் பெரும் கூட்டமாக வர ஆரம்பித்து இந்த விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடினர் என்பது சொல் வழக்கு. ஓம் சாய்ராம்.